குழந்தைகள் பிறந்ததுலேருந்து அவங்க வந்து தெய்வத்துக்கு உண்டான சமமானவங்க தான். அவங்களுக்கு என்னன்னா எதுவுமே தெரியாது. இந்த உலகத்தோடைய அந்த ஒரு மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது தெரியாது. இந்த குழந்தைங்களுக்கு பாதிப்பு அப்படின்ற போது இந்த ஏவல் பில்லி சூன்யத்தில் வராது. அவங்களுக்கு வந்து பொதுவாக பால அரிஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு உண்டான தோஷங்கள்ல தான் வருவாங்க. ட்ரீம் லேண்டுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவங்களோட உலகமே வேற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து அந்த காலத்துல வந்து குழந்தையும் தெய்வம் ஒன்றுன்னு சொல்லிட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து எந்த இதுவும் இருக்காது. குழந்தைய அழுவை நிப்பாட்டுறதுக்கு தான் நீங்கள் வந்து வழி பார்க்குறீங்களே தவிர அந்த நேரத்தில் கோயில் போகணும்னு முடியாது.
ஆமா.
அப்போ என்ன பண்ண, உடனே வந்து உப்பு எடுத்து, கல்லுப்பு, பர்டிகுலர் கல்லுப்பு அதை எடுத்து நல்லா இது பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு தண்ணி பக்கெட்டில் வந்து அதை போட்டு கரைச்சி வெளில ஊற்றிட்டீங்கன்னா போதும். இப்போ நான் ஆறான்னு சொல்லி ஒரு பரிகாரத்தை சொன்னோம், கற்பூர பரிகாரத்தை சொன்னோம்.
ஆமா. ஆமா.
அதே போல் அந்த குழந்தைய சுற்றி ஒரு வளையம் இருக்குது. அப்போ அந்த வளையத்தை வந்து நீங்கள் கிளென்ஸ் பண்ணுறீங்க, நியூட்ரலைஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணலாம் இமிடியேட்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பொதுவாகவே நிறைய பேர் பயப்படுற ஒரு விஷயம் என்னன்னாக்க, இந்த ஏவல், பில்லி, சூனியம், பேய், seyvinai இதெல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? கேட்கும் போதே மனசுக்குள்ள ஒரு பயம் வருது இல்ல? இதெல்லாம் உண்மைதானா? அப்படி இருக்குன்னா நம்மை அது பாதிக்கிறதா அப்படிங்கறத நாமளே எப்படி கண்டுபிடிக்கிறது, அதற்கான தீர்வும் என்ன? இது குறித்த நிறைய விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு பொற்கோயில் திரு சரவணன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் மீட் பண்ணுவோம். வணக்கம் சார்.
ஓம் ஞான ரூபாய வித்மஹே சக்தி அம்சாய தீமஹி தன்னோ சக்தி அம்மா பிரச்சோதயாத்.
சார், நிறைய வீடுகள்ல பாத்தீங்கன்னாக்க பெரியவங்க எல்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார். அதாவது இந்த குழந்தை நல்லா தான்ப்பா படுத்துட்டு இருந்து திடீர்னு பார்த்தா எங்கேயோ பார்த்து வீல் வீல் வீல்னு கதறி அழறது, இதுக்கு என்ன பண்றதுனே தெரியல எங்களுக்கு அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கேன். இந்த ஏவல், பில்லி, சூனியம், பேய் இதெல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, இதெல்லாம் உண்மைதானா? இருக்குனாக்கா குட்டி குழந்தைங்களை அது தாக்குமா, இல்ல மெயின் டார்கெட் யாரு, எப்படி கண்டுபிடிக்கிறது?
மேடம், பொதுவாக வந்து குழந்தைகள் பிறந்ததுலேருந்து அவங்க வந்து தெய்வத்துக்கு உண்டான சமமானவங்க தான். அவங்களுக்கு என்னன்னா எதுவுமே தெரியாது. இந்த உலகத்தோடைய அந்த ஒரு மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது தெரியாது. என்னைக்கு அந்த குழந்தை ஒரு ஃபோன் எடுத்து பார்க்குதோ அன்னைக்கு தான் வந்து அந்த குழந்தையோட karma வே ஸ்டார்ட் ஆகுது.
பிறந்தவனே கொஞ்ச நாள்லயே போனை காமிச்சு தானே சார் அம்மாலாம் ஊட்டவே செய்யறாங்க.
ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, அது என்ன காரணம்னா, இன்னைக்கு இருக்கிற கிரகங்கள் வந்து அந்த அளவுக்கு ராகு அப்படின்ற ஒரு சர்ப்பம் வந்து ஆக்டிவேஷன் பண்றதுனால தான் 6 மாதம் குழந்தைக்கே வந்து ஃபோனை காமிச்சு சாப்பாடு ஊட்டுற மாதிரி கணக்கு வந்துடுது.
கொஞ்சம் மாசத்துக்கு அப்புறம். ஆமா.
சரிங்களா? அப்போது இந்த குழந்தைங்களுக்கு பாதிப்பு அப்படின்ற போது இந்த ஏவல் பில்லி சூன்யத்தில் வராது. அவங்களுக்கு வந்து பொதுவாக பால அரிஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு உண்டான தோஷங்கள்ல தான் வருவாங்க. அப்போது அந்த தோஷங்கள்லாம் எப்படி பார்த்தோம்னா, அந்த காலத்தில் வந்து 16 வயசு வரைக்கும் ஒரு தோஷங்களை சொல்கிறாங்க. எப்போ குழந்தை வந்து வளர்ந்து ஒரு பியூபிரிட்டி ஆகிறது மாறுற வரைக்கும் அந்த ஒரு தோஷங்களை சொல்கிறாங்க.
எதனால் அது வருது சார் ஆக்சுவலா?
இது வர்ற காரணம் என்னன்னா வந்து அந்தந்த காலகட்டத்தில் போகும்போது சொல்லும்போது இந்த பூதகணங்கள் அந்த நேரத்தில் வருவாங்க. அதுதான் தோஷமா வர்றது.
பிறக்கின்ற அந்த டைம் பேஸ் பண்ணியா?
பிறக்கின்ற டைம்ல இல்லை, அந்த ஒரு மாசம் காலங்கள், ஒரு மாசம், ஒரு வருஷம், 2 மாசம், 2 வருஷம்.
ஓகே.
இப்போ இதுல பாத்தீங்கன்னா சாஸ்திரத்துல வந்து பால அரிஷ்ட தோஷம் சாஸ்திரத்துல வந்து 16 வயசு வரைக்கும் சொல்றாங்க. அப்போ 16 வயசுன்றது வந்து 16 நாட்கள், 16 மாசம், 16 வருஷம், இப்படிதான் வந்து அந்த கணக்கு இருக்கு. அப்போ ஒரு குழந்தை வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சா அந்த ஒரு வருஷத்துக்கு உண்டான சாங்கியம் பண்ணுன்ற பால அரிஷ்ட தோஷத்துல இருக்கு. சரிங்களா? அப்ப அது என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு வருடத்துக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு seyvinai செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கு. எப்படின்னா உதாரணத்துக்கு இப்போ வந்து குழந்தை வந்து 16 மாசம் ஆச்சுன்னு வச்சிங்களேன். அப்போ 16 நாட்கள், 16 மாசம், 16 வருஷம். இப்போ இந்த கணக்குல வந்து 16 சம்பந்தப்பட்ட தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு ஒரு மண் பாவையோ இல்லைன்னா வந்து ஒரு பாவை மாதிரி செஞ்சு அதுல பொதுவாக வந்து அரிசி மாவுல பண்ணுவாங்க.
ஓ,
அரிசி மாவுல பாவை மாதிரி செஞ்சு அந்த பாவையில வந்து சில அட்சரங்களை போட்டுட்டு அதை எடுத்துட்டு போய் அந்த குழந்தைய சுத்தி முச்சந்தில போடுவாங்க. ஸோ இதெல்லாம் இன்னைக்கு நடக்காத சாத்தியங்கள். ஆனா இதெல்லாம் சாஸ்திரத்துல இருக்கு.
இருக்கு.
அப்படி இருக்கும்போது திடீர்னு இப்போ மேடம் கேள்வி கேட்ட மாதிரி திடீர்னு குழந்தை வீலுன்னு அழுதுதான் சொல்றீங்க. ஏன் அதே குழந்தை வந்து யாரும் இல்லாத நேரத்துல சிரிக்கிறது யாரும் ஏன் பார்க்க மாட்டேன்றீங்க? ஒரு தொட்டில ஒரு குழந்தை இருக்குதுன்னா அம்மா அங்கேயோ இருப்பாங்க, அப்பா அங்கேயோ இருப்பாங்க, பாட்டி தாத்தா எங்கேயோ இருப்பாங்க.
கரெக்ட்
குழந்தை மட்டும் பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கும்.
கரெக்ட். ஆமா.
அப்ப அந்த நேரத்துல யார் இருக்கான்னு அர்த்தம். அப்ப அந்த குழந்தைக்கு வந்து தன்னோடைய ஆத்ம நிலையில வந்து வேற இடத்துக்கு போறாங்க. அதனாலதான் வந்து அவங்களோட லேண்டுன்னு சொல்லுவோம், ட்ரீம் லேண்டுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவங்களோட உலகமே வேற மாதிரி இருக்கும். அதனாலதான் வந்து அந்த காலத்துல வந்து குழந்தையும் தெய்வம் ஒண்ணுன்னு சொல்லிட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து எந்த இதுவும் இருக்காது. இதுல எப்படி நம்ம வந்து நார்மல் ஆகும் அப்படின்னம்னா, என்னைக்கு அந்த குழந்தையோட உச்சி மறையுதோ மூடுதோ அப்பதான் வந்து கனெக்டிவிட்டிலேருந்து டிஸ்கனெக்ட் ஆகுவாங்க.
ஓகே.
உச்சின்றது வந்து இந்த இடத்துல இருக்கும். சரிங்களா? இங்க தலை வந்து ஸ்கல்லு பெரு ஹெவியா இருக்கும். ஆனா இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சாஃப்ட் டிஷ்யூவா இருக்கும்.
சாஃப்டா.
அங்க பார்த்தீங்கன்னா தொட்டோம்னா குழந்தை பிறந்த குழந்தைங்க போய் தொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும். அங்க வந்து நீங்க இதயத்தை துடிப்பு கேட்கலாம், டப் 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 டப்னு கேட்கும்.
ஓகே.
ஸோ அது என்னன்னா சகசிரம். சகசிரம் சகசிரம் எங்க கனெக்ட் ஆகும்? பிரபஞ்சத்துல கனெக்ட் ஆகும். அப்போ அது மூடுற வரைக்கும் அந்த குழந்தை பிரபஞ்சத்தோட தான் கனெக்ஷன்ல இருக்கும்.
அப்போ இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும்போது இந்த உலகம் வந்து 16 லோகம் உலகம்னு சொல்கிறோம். 14 7 லோகம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? கீழே பாதாள ஒரு 7 லோகம், மேலே ஒரு 7 லோகம், 14 லோகம். அப்போ இந்த 14 லோகத்தில் அந்த குழந்தை வந்து எந்த உலகத்தில் கனெக்ட் ஆகுதுன்னு யாருக்குமே தெரியாது.
ஓகே
அப்போது அந்த குழந்தைங்கள் எங்கே இருப்பாங்கன்னா, ஒன்று தேவர்கள் கூட இருக்கலாம், இல்லைன்னா ஆவி உலகத்தில் இருக்கிற ஒரு ஆத்மா கூட இருக்கலாம். இப்போ வீல்னு கத்துற காரணம் வந்து பூதகணங்கள் லோகத்தில் இருக்கலாம். அப்போ அந்த இடத்துல வந்து அந்த பூதத்தை பார்த்தோன்னா குழந்தை அழுதுது, அப்போதான் அந்த அரிஷ்டம் வரும்.
okay okay
அப்போ அந்த மாதிரி காலகட்டத்தில் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி சாஸ்திர ரீதியாக வந்து அந்த காரியத்தை செஞ்சோம்னா அது சரியாயிடும்.
ஓகே. இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு.
சரிங்களா? பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் வந்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில வந்து அது யாரும் கடைபிடிக்கிறது இல்லை.
ஓகே.
அது அப்படியே
அப்ப என்ன பண்ணலாம் சார் இப்போ இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் வேர்ல்ட்ல?
பண்ணலாம். பட் ஆனால் அன்னைக்கு பண்றதுக்கு அளவுக்கு வந்து ஜனங்களுக்கு பொறுமை இருக்காது.
இல்ல அந்த மாதிரி பெருசா பண்ண முடியல, சிம்பிளா ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பாலாரிஷ்டம் சரியாகும், அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கா சார்?
அது வந்து என்ன பண்ண, வீட்டிலே வந்து அந்த மாதிரி இருக்கிறனால சுத்தி போட்டாவே போதும்,
ஓகே.
வேற எதுவும் பண்ண கோயில் போகணும் கிடையாது. ஏன்னா அந்த நேரத்துல தான் வந்து குழந்தைய அழுவை நிப்பாட்டுறதுக்கு தான் நீங்க வந்து வழி பாக்குறீங்களே தவிர அந்த நேரத்துல கோயில் போகணும்னு முடியாது.
ஆமா.
அப்ப என்ன பண்ண, உடனே வந்து உப்பு எடுத்து, கல்லுப்பு, பர்டிகுலர் கல்லுப்பு, அதை எடுத்து நல்லா இது பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு தண்ணி பக்கெட்ல வந்து அதை போட்டு கரைச்சி வெளில ஊத்திட்டீங்கன்னா போதும்,
Okay okay sir. Okay.
உடனே குழந்தைங்களுக்கு சரியாயிடும். இல்லையா ரொம்ப இதுவா இருக்கு அப்படின்னா குழந்தை போட்ட துணி இருக்கு பாத்தீங்களா, அந்த துணியை எடுத்து உடனே வந்து சுத்திட்டு வெளியில எரிச்சிட்டா போதும், எரிச்சிடணும்.
எரிச்சிடணும் அது. ஓ ஓகே.
செஞ்சீங்கன்னா அது கிளியர் ஆயிடும். ஏன்னா அதுவும் ஒரு வளையத்துல தானே இருக்காங்க. இப்ப நான் ஆறான்னு சொல்லி ஒரு பரிகாரத்தை சொன்னோம், கற்பூர பரிகாரத்தை சொன்னோம்.
ஆமா ஆமா.
அதே போல அந்த குழந்தைய சுத்தி ஒரு வளையம் இருக்கு.
கரெக்ட்.
அப்ப அந்த வளையத்தை வந்து நீங்க கிளென்ஸ் பண்றீங்க, நியூட்ரலைஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணலாம் இமிடியேட்.
எஸ்.
அப்போ கோயிலுக்கு போகணும்னு என்னைக்கு போறது, எப்போ போறது? நடுராத்திரில ஒரு குழந்தை அழ ஆரம்பிச்சிச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆமா.
கோயில் போக முடியாது.
கரெக்ட்.
அப்ப என்ன பண்ணலாம்னா வீட்டுல இருக்கிற குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு ஒரு விபூதி எடுத்து நெத்தில இட்டா போதும்.
கரெக்ட்.
சில குழந்தைகள் வந்து பார்த்தவொன்னே எப்ப பார்த்தாலும் அழுதுகினே இருக்காங்க அப்படின்னு இருக்கும்போது என்ன பண்ணலாம்னா, வீட்டு பக்கத்துல இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கிற சுவாமி கிட்ட இருந்து ஒரு வெத்தலையில அவருடைய பிரசாதம், விபூதி பிரசாதமோ அந்த செந்தூரமோ எடுத்துட்டு வந்து ஒரு பேக்கெட்ல வச்சு குழந்தையோட தலைமாட்டில் வச்சுட்டா கூட போதும்.
ஓ ஓகே.
இது குழந்தைங்களுக்கு பண்ண வேண்டியது.
Yes sir. இப்போ பெரியவங்க அப்படின்னு எடுத்துக்கும் போது கண்டிப்பா ஏவல் பில்லி சூன்யம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் இல்லைங்களா? இதெல்லாம் வந்து நிஜமாவே உண்மைதானா இல்ல சைக்கலாஜிக்கலா இவங்களா கற்பனை பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயமா?
மேடம், ஏவல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒருத்தர் வந்து ஒரு விதமான ஒரு எனர்ஜியை டிரான்ஸ்ஃபர் பண்றது, சென்ட் பண்றது ஏவல்.
டிரான்ஸ்ஃபர். ஆனா இதெல்லாம் முடியுமா சார் அப்படியெல்லாம்?
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் 50% செய்யலாம்.
ஓகே.
ஏன்னா அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து இன்னைக்கு வர வர ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு வராங்க.
ஆனால் இப்போ படிக்கிறவங்க படிக்கிறாங்க. ஆனால் இது எப்படி அந்த காலத்தில் வேலை செஞ்சால் பாரம்பரியமாக வந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப வேலை செஞ்சுட்டு இருக்கு. இப்போ சில இடத்துல பார்த்தீங்கன்னா சில சமூகம் வந்து இதுக்காகவே உட்பட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இன்னும் வேலை செய்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட போயிட்டு செய்யணும்னா செய்யலாம்.
ஓகே.
ஆனால் இதெல்லாம் இருக்கு உண்மை, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ஒருத்தரை வந்து வீழ்த்த முடியுமா சார் இந்த மாதிரிலாம் பண்ணி?
கண்டிப்பாக முடியும். இப்போ வீழ்த்த முடியும் அப்படின்னும் போது இப்போ நீங்கள் வந்து ஒயிட் மேஜிக்னு எடுத்துங்க.
ஓகே ஓகே
ஒயிட் மேஜிக்னா அஸ்ட்ராலஜி.
ஓகே.
அப்போது இவனோட லக்னத்துக்கு இந்த காலங்கள் தசாபுக்தி சரியில்லைன்னா விழுந்து தான் ஆகணும்.
இல்ல அந்த ஜாதகப்படி விழக்கூடிய வீழ்ச்சியா இல்ல இதனால வருதா?
இல்லை, அதையும் கணிச்சு பண்ணாத பிளாக் மேஜிக்.
ஓகே.
அப்போ ஒரு நபர் அவனுக்கு காலங்கள் நல்லா இருந்ததுன்னா நீ என்ன பிளாக் மேஜிக் பண்ணாலும் அவனால வந்து கிட்ட நெருங்க முடியாது.
முடியாது.
அங்க பலம் அதிகமா இருக்கு. அப்ப எப்ப அவன் பலவீனம் ஆகுவான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணாதான் அவனை வந்து பலவீனப்படுத்த முடியும்.
ஓகே.
அப்போ வந்து என்ன தேவை, அவனோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வேணும். அப்போ உதாரணத்துக்கு இந்த மாதிரி காரியங்கள் செய்யறாங்கன்னா என்ன அனுபவத்துல நான் பார்க்கும்போது முதல்ல வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா அவன் குலதெய்வம் எதுன்னு தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த காரியத்தை செய்ய முடியும். அடுத்தது சில டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க, அது எல்லாமே நம்ம சொல்ல முடியாது.
ஓகே ஓகே
அந்த டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு தான் அதெல்லாம் செய்ய முடியும். ஆனால் கண்டிப்பாக உண்மை அதெல்லாம்
ஓகே. உண்மைன்னு சொல்றீங்க, கேட்கும் போதே மனசுக்குள்ள ஒரு பயம் வருது. இப்போ இதற்கு தீர்வு என்ன? இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டாங்க, இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது?
பக்தி மார்க்கம்,
எந்த சாமியை புடிச்சுக்கணும்? எக்கச்சக்க சாமி இருக்காங்களே.
குலதெய்வம்.
குலதெய்வத்தை தான் அவங்க வந்து டார்கெட் பண்ணிருக்காங்களே ஆல்ரெடி, அதை மீறி காப்பாத்துமா?
ஆனால் கண்டிப்பாக காப்பாற்றும். ஏன்னா வந்து அந்த குலதெய்வத்தை நீங்கள் ரெகுலராக நீங்கள் வந்து சரணாகதி ஆகும்போது அவங்கள வந்து அவங்களுடைய பேரை வந்து மனசார நீங்கள் சொல்லும் போது அவங்க சம்பந்தப்பட்ட ரக்ஷையோ குங்குமமோ டெய்லி வைக்கும் போது அது கிட்ட வராது.
ஓகே.
உங்களை வந்து இயற்கையாகவே உங்க குலதெய்வத்தை வழிபட்டுக்கினே இருக்கும். இப்போ சார் நாங்கள் வருஷத்துக்கு தான் குலதெய்வத்தை போய் பார்ப்போம் அப்படின்னு இருக்கவங்க இருக்காங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, நீ வருஷத்துக்கு போங்க, வீட்டில் காலையில் எழுந்தவொடனே குளிச்சு முடிச்சுட்டு உன் குலதெய்வத்தை பேர் 9 தடவை சொல்லிட்டு போங்க. இப்போ இசக்கி அம்மான்னு இருக்காங்க, இசக்கி அம்மா பார்க்கணும்னா நான் மதுரைக்கு தான் போகணும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், மதுரைக்கு தான் போகணும். ஆனால் காலையில் எழுந்தவொடனே இசக்கி தாயே, என் குலதெய்வ தாயே, என்னை வழி நடத்து, என்னை பாதுகாப்பு அப்படின்னு சொன்னோம்னா அந்த அம்மா வந்துருவாங்க. இது 100க்கு 100 நடக்கும். எத்பாவமே தத்பவத்தை, நீ எதை நினைக்கிறாயோ அதுவா நீ மாறுவாய். என் குலதெய்வம் என் கூட இருக்குன்னு நினைச்சா பக்கத்துலேயே தான் இருப்பாங்க. இப்போ நீங்க நான் வந்து இந்த நம்ம Aanmiga Ula வழியா நான் சொல்றேன், யாருக்கெல்லாம் குலதெய்வம் தெரியுதோ தெரியலையோ, தெரிஞ்சவங்க அந்த குலதெய்வ பேர்த்த சொல்லுங்க, தெரியாதவங்க உங்க இஷ்ட தெய்வத்தை சொல்லுங்க.
Excellent sir.
அதுதான் வந்து நாமஸ்மரணம்.
இப்போது உதாரணத்துக்கு ஓம் நமோ நாராயணி, இப்போ என் குலதெய்வமே தெரியலிங்க அப்படின்றது இப்போ நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன். ஓம் நமோ நாராயணி, ஓம் நமோ நாராயணி, ஓம் நமோ நாராயணி. இந்த மந்திரத்தை ஒரு 2 நிமிஷம் 9 தடவை சொன்னீங்கன்னா நாராயணி உங்க கூட வந்துடும். ஓம் நமோ நாராயணி, இதோட அர்த்தம் என்னன்னா, ஓம்னா பிரபஞ்சத்தோடைய பீஜ மந்திரம் ஓம், நமோ அப்படின்னா நமஸ்காரம் பண்றேன், சரணாகதி ஆகிறேன், நாராயணி அப்படின்னா நான்னா சரஸ்வதி, ரான்னா லக்ஷ்மி ரட்சிப்பவர், ஏனினா துர்கை அழிப்பவர். இது மூணுமே சேர்ந்துதான் நாராயணி.
சூப்பர்,
இப்படிப்பட்ட நாராயணிக்குள்ள அம்பாளோட ரூபம் எப்படி இருக்காங்கன்னா, அம்மா கையில சங்கு சக்கரம் இருக்கும், விஷ்ணுவோட அம்சம். பிரம்மாவோட தாமிரம் போட்டு இருக்கும், பிரம்மாவோட அம்சம். அம்பாளோட கண்களில் நெத்தி கண்ணில் நெற்றிக்கண் இருக்கும், சிவனோட அம்சம். அப்போ அந்த பிரபஞ்சத்தை உருவாக்குனவன் நாராயணி. இப்போ அந்த அம்மாவே நீங்கள் வந்து காலையில் வந்து நாமஸ்மரணமாக 9 தடவை சொல்லிட்டு போனீங்கன்னா எப்பேற்பட்ட ஏவல் பில்லி சூனி எதுவுமே கிட்ட நெருங்காது.
Excellent sir. Durgai அம்மா, லக்ஷ்மி, சரஸ்வதி 3 பேரும் நம்ம முப்பெரும் தேவியர் கூடயே இருக்கும்போது வேற என்ன வேண்டும் அப்படின்னு தான் சொல்ல தோணுது சார். அற்புதமான அதே சமயம் ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம். அதாவது மிகப்பெரிய மலை அளவு இருக்கக்கூடிய பிரச்சனையை உங்க முன் வந்து இதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்கிறேன். ஒரு சின்ன உளியை கொண்டு இதை நீங்க ஈஸியா உடைக்க முடியும் அப்படின்னு நீங்க அழகா உடைத்தும் காண்பிக்கிறீங்க சார். இது உங்களுடைய மிகப்பெரிய தனித்துவம் அப்படின்னு நான் சொல்லி ஆகணும் சார். இப்ப பாத்தீங்கன்னாக்கா வரப்போகுது தீபாவளி இல்லைங்களா? தீப ஒளி திருநாள் நாங்க எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒளிமயமான வாழ்க்கையா மாறணும்னாக்கா நாங்க என்ன பண்ணணும், இது குறித்த விளக்கங்களை அடுத்த எபிசோட்ல நீங்க எங்களுக்காகவே பதிவு பண்ணணும் சார். கோடானு கோடி அன்பு நெஞ்சங்கள் அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள். என்னங்க எவ்வளவு சூப்பரான தெளிவான பிராக்டிக்கலான சிம்பிளான விளக்கங்கள் சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இப்போ பாத்தீங்கன்னா தீபாவளி வரப்போகுது. இந்த தீபாவளியிலேருந்து நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒளிமயமாக மாறணும்னா நாம என்ன பண்ணணும்? அதுவும் ரொம்ப சிம்பிளா இருக்குமா, பிராக்டிக்கலா இருக்குமா, எளிமையா இருக்குமா? நிச்சயமா இருக்குங்க. இது குறித்த விளக்கங்களை அடுத்த எபிசோட்ல நம்ம சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எங்கேயும் போயிடாதீங்க, எங்க கூடவே இணைந்திருங்க. மறக்காம நம்ம Aanmiga Ula யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.